வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக இடம்பெற்று வருகின்ற மலசலகூட திட்டத்தின் அடிப்படையில் வவுனியா மாவட்டம் சமணங்குளம் கிராமத்தில் சமணங்குளம் ஜுரோனேஸ் அமைப்பினருக்கான மலசலகூடம் புனரமைப்பும் மற்றும் அவர்களுக்கான வேலிகள் திருத்துகை நிகழ்வும் வந்து செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அதற்கான நிதியை வந்து எங்களுக்கு வன்னிமைந்தன் தளத்தின் முகாமையாளர் மைந்தண்ணா அவரது பிறந்த தினத்தை முன்னிட்டு ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவரது பிறந்த தினத்தை முன்னிட்டு இவர்களுக்கான இந்த மலசலகூட புனரமைப்புக்கு நிதி வழங்கியிருந்தார். மேலதிக நிதியை வந்து மரிரெக்ஷன் அண்ணா வழங்கியிருந்தார். அந்த வகையில வந்து மைந்தண்ணா உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நாங்க மகிழ்ச்சி அடைகிறோம். அத்தோடு இது தொடர்பான தகவல்களை வந்து நாங்க தலைவர் சிம்சுமன் அவர்கிட்ட வந்து கேட்டறிவோம். வணக்கம் சிம்சுமன்.
வணக்கம். வன்னிமைந்தன் தளத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாங்கள் வவுனியா மாவட்டத்தில் ஜொரீனஸ் இளைஞர் அமைப்பு சமணங்குளம் பிரதேசத்தில் அமைஞ்சிருக்குது. நாங்கள் வளர்ந்து வருகின்ற ஒரு இளம் தலைமுறையினரை நல்ல கருத்தியல் வளமுள்ள இளம் சந்ததியை உருவாக்குறோம் உருவாக்க வேண்டும் என்ற நோக்கோட பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கான சிறிய சிறிய உதவிகளை பலரும் மேற்கொண்டு வந்து வந்து கொண்டிருந்த வேளையில எங்களுக்கான மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இந்த மலசல கூடம் மற்றும் சுற்றுவேலி பராமரிக்கிற பிரச்சனை ஒன்று இருந்து கொண்டிருந்தது. அந்த வகையில நாங்கள் வன்னிமைந்தன் தளத்திற்கு நாங்கள் விடுத்த கோரிக்கைக்கு இணங்க எங்களுக்கான இந்த மலசல கூடத்தை புனரமைப்பு புனரமைப்பு செய்து எங்களுக்கான சுற்றுவேலிகளையும் அமைத்து தந்திருக்கிறேன். உண்மையில பிறந்த நாள் வாழ்த்துக்கள் வன்னிமைந்தன் அண்ணா, அதே போல மரியரக்ஷன் அண்ணா இருவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ஒரு சமுதாயம் நல்லா வளர வேணும் என்றால் அதுக்கு இளைஞர்கள் இளைஞர்கள் நல்ல திடமானவர்களாகவும் நல்ல கருத்தியல் வளம் கொண்டவர்களாகவும் இருக்க வேணும். அந்த வகையில இளைஞர்களை இன்னும் துடிப்பாக வேலை செய்யறதுக்கு உங்களோட உதவி திட்டங்கள் எங்களுக்கு பெரிதும் சப்போர்ட்டா இருக்குது. அதுக்காக வேண்டி உங்களுக்கு மீண்டும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் எங்களுடைய இளைஞர் அமைப்பு சார்பாகவும் உங்களுக்கும் வன்னிமைந்தன் தளத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக்
ஏழை குடில்கள் காய்வதோ, ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.
கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி.
சிறந்த கருத்துக்களை எங்களுக்கு வழங்கி வைத்த சென்ஸ்மேன் உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். நாங்கள் இந்த உங்களுக்கு தந்த இந்த மனசுல கூட பயனுடையதாக இருக்கும் என்றதில் உங்களோட கருத்திலிருந்து நாங்க அறிஞ்சு கொள்றோம். மீண்டும் ஒரு முறை வன்னிமைந்தன் தளத்தில் வன்னிமைந்தன் தளத்தின் ஸ்தாபகர் மைந்தண்ணா அவர்களுக்கு நாம் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இந்த கழகத்திற்கான இந்த மலசலகூடத்தை தந்தமைக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அத்தோடு மேலதிக உதவியை வந்து நமக்கு வழங்கிய மரியலட்சன் அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
தந்தானே தந்தானே.